நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Viruchiga rasi அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சிந்திய வியர்வை துளியில் விஸ்வரூபமாக வளர்ந்து நிற்கப் போக கிடைக்கப் போகின்ற வெற்றி கனிகள் மூன்று. ஆமாங்க, ஒரே வருடத்தில் நடக்கப் போகின்ற மூன்று விதமான குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய காரியங்கள், மூன்று காரியங்கள் சிதறாமல் பதறாமல் காரியம் கண்டிப்பா நடந்தே தீரும். எதிர்பார்த்த அந்த காரியம் நடப்பதால் நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய Viruchigam அனுச நட்சத்திரத்துக்கு பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. இல்லை நம்ம சேனல் ஏற்கனவே sani peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Viruchiga rasi அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, அனுஷ nachathiram அதிபதி யாரு? நட்சத்திராதிபதி சனி பகவான். இந்த வருஷம் sani peyarchi இருக்குங்க. உங்களுடைய விருச்சிகத்திற்கு நான்காம் வீடு கும்பம், கும்பத்தில் கூடிய சனி மார்ச் இருபத்தி ஒன்பதுல peyarchi அடைஞ்சு ஐந்தாம் வீடான மீனத்துக்கு போறாரு. நட்சத்திராதிபதி ஐந்தில், ஐந்தாம் வீடு பெயர், புகழ், அதிர்ஷ்டம், yogam, காதல், குழந்தை, இது அனைத்தையும் சொல்லக்கூடிய வீடு ஐந்தாம் வீடு. உங்களுடைய நட்சத்திராதிபதி ஐந்துல இருக்கிறாரு. இந்த வருடம் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டுல இருந்து பல காரியத்தை முடிச்சு கொடுக்க போறாரு. இந்த வருடம் நீங்க முடிக்கக்கூடிய காரணம் இந்த ஐந்து வீடு தான். ஸோ ஐந்தாம் வீட்டுக்குரிய பலன் என்னென்ன பலனோ அது இந்த வருஷம் தங்கு தடையின்றி நடந்து முடியும். ஸோ அது என்னங்க, அதை நடத்தி வைப்பவன் யார்? குரு பகவான். ஏன்னா குரு பலன் இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த குரு பகவான் எங்க இருக்கிறாரு? உங்களுடைய விருச்சிகத்திற்கு நேரடி ஏழாம் இடான ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறாரு. ரிஷபத்துக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். ஓகேங்களா? ஸோ சுக்கிரன் காதலுக்கும் கல்யாணத்துக்கும் காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். ஐந்து ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குரு மே மாசம் பதினைந்தாம் தேதி அதிகாலை ரெண்டரை மணிக்கு peyarchi அடைஞ்சு மிதுன ராசிக்கு போறாரு. அப்போ கல்யாண பேச்சுவார்த்தை, நண்பர்களுடைய உறவுகள், புதிய உறவுகள் கிடைப்பது போன்றவற்றுக்குண்டான வேலையை ஆரம்பிச்சு வச்சிடறாரு இந்த குரு பகவான். அப்போ Viruchiga rasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர் உங்களுக்கு நட்சத்திராதிபதி ஐந்தில் ஏழில் குரு இருந்து இந்த வருஷம் தொடங்குது. சரிங்களா? அப்போ காதல் அப்படின்ற ஒரு சமாச்சாரம், உங்களுடைய காதலா இருந்தா கல்யாணத்துல முடிய வாய்ப்புண்டு. அதே போல விரும்பினவரை கரம் பிடிப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகளோட காதலாக இருந்தாலும் அது வெற்றி அடையும். காதல் கல்யாணத்துல முடியறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ காதல்ன்ற ஒரு விவகாரம் உங்க குடும்பத்துல உங்களுடைய காதல் அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய காதல் அல்லது உங்களுடைய கூட பிறந்தவங்களுடைய காதல் எதுவாக இன்னும் அது திருமணத்தில் முடிய வாய்ப்புண்டு. கட்டாயம் கண்டிப்பா திருமணத்திற்கு தடை இருக்காது. திருமணம் நிச்சயமான முறையில நடந்தே தீரும். இந்த Viruchiga ராசியை அனுசரிச்சு பிறந்த உங்களுக்கு குரு பலனால். ஓகேங்களா? இப்போ மே மாசம் பதினஞ்சாம் தேதி அவர் peyarchi அடைஞ்சு எங்க போறாருன்னா எட்டாம் வீட்டுக்கு போறாரு. ஸோ எட்டாம் வீடு அப்படின்றது சமூக சேவை, தொண்டு, சர்வீஸ், ஆயுளை குறிப்பது.
ஸோ அது வந்து மிதுனம். அப்போ அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இயற்கையாகவே சேவையில் இருக்கும், சேவை தொடர்பு இருக்கும், சமூக சேவையில் ஈடுபாடு இருக்கும். அப்போ அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆன்மீகம், மருத்துவம், காவல், நீதித்துறை, ஸோ இந்த மூன்று ப்ரொஃபஷனில் நீங்கள் இருக்கீங்க. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு வேலை, தொழில், படிப்பு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுல உங்களுக்குன்னு ஒரு கௌரவம், உங்களுக்குன்னு ஒரு வேலை தொழில் கிடைக்கும். மருத்துவ சேவையில் இருக்கக்கூடியவங்க, மருத்துவ படிப்பு படிச்சுட்டு இருக்கீங்க அல்லது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அல்லது தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுல எதிர்பார்க்கிற அளவுக்கு புதிய வாய்ப்பு, நன்மை, லாபம் உண்டு. அடுத்து இந்த காவல் பணியில் இருக்கக்கூடியவங்க, காவல்துறையில சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்க, அல்ல அந்த வேலைக்கு ட்ரை பண்றீங்கன்னா அந்த வேலை உறுதியான முறையில் கிடைக்கும். ஸோ அதுக்கு நூறு சதவீதம் சான்சஸ் இருக்கு. அதுபோல பண பாதுகாப்பு, பணத்துக்கு காவல், பணத்துக்கு காவல் எங்க? பேங்க் தாங்க. ஸோ பேங்க் சம்பந்தமான வேலை வாய்ப்பு, அக்கௌண்டர், ஆடிட்டிங் போன்ற விஷயங்கள் அதுல ஈடுபட்டு கொண்டிருக்கணும். இல்லை பிகாம் எம்காம் படிச்சிருந்தாலும் அவங்களுக்கும் நல்ல ஒரு yogam உண்டு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்தபடியாக இந்த நீதித்துறை, அதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு இருக்கு, பர்சனலாக இருக்குன்னா உங்களுக்கு சாதகமாக முடியும். அல்லது நீங்க அந்த பணியில் இருக்கீங்க, அந்த துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு பல கேஸ்கள் நல்லபடியாக முடிஞ்சு அதுல நல்ல விதமான ஒரு லாபங்களும் ஒரு வெற்றி, உங்களுக்குன்னு ஒரு பேரும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ இல்லை பர்சனலாக சொத்து தகராறு போய்கிட்டு இருக்கு, குடும்ப தகராறு போயிட்டு இருக்கு, வாழ்க்கை துணையோட ஒரு சண்டை சச்சரவு போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு இந்த வருடத்துல. அந்த பிரச்சனை முடிஞ்சும் போயிடும். சரிங்களா? அடுத்து அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அந்த குரு பகவான் வக்ரம் அடைந்து கடகராசிக்கு போறாரு. கடகம் என்பது உங்களுடைய விருச்சிகத்திற்கு ஒன்பதாம் வீடு. ஸோ ஒன்பதாம் வீட்டுக்கு குரு போனா ரொம்ப நல்லது. ஆனா வக்ர நிலையில் போறாரு. அதை தான் நீங்க நோட் பண்ண வேண்டிய விஷயம். இப்போ சனிவான் அங்கேயே தான் ஐந்தாம் வீட்டுல தான் இருப்பாரு சனி. ஓகேங்களா? அதனால கண்டிப்பா பெரிய பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, பெரிய பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்க, அவர்களுடைய மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம், அல்லது அவருடைய பதவி உங்களுக்கு கிடைக்கலாம். அப்போ என்ன ஆட்டோமேட்டிக் கிடைக்கும்? போட்டி பொறாம வரும் இல்லையா? ஒரு ஈகோ பிரச்சனை வரும். அப்படி அவர்களுடைய பதவி உங்களுக்கு கிடைப்பதால் வரக்கூடிய போட்டி பிரச்சனை நீங்க எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதே போல அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கும், அரசியல் தொடர்பு ஏற்படுறதுக்கும், அதே போல வீட்டில் புதிய வாரிசு கிடைக்கும், வம்சம் தலைக்கும், அதனாலையும் கூடுதல் பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகள் மூலமாக ஏதாவது ஒரு சொத்து பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு சாதகம் முடியும்னா அதுவும் சுமூகமாக முடியும் இந்த வருஷம். சரிங்களா? அப்போ சொத்து பத்து பிரச்சனை நடந்தா உறவுகளுக்குள்ள விரிசல் ஏற்படுவது இயற்கை தானே, அதுவும் நடக்கத்தான் செய்யும். சரி, அப்படி சென்ற அந்த குரு பகவான் நவம்பர் பதினொன்னுல ரிட்டர்ன் கம்பேக் வந்துடுறாரு. எங்க? மிதுன ராசிக்கு வக்ர நிவர்த்தி அடைஞ்சு. அப்போ கிட்டத்தட்ட இந்த ஒரே வருடத்துல ரிஷபராசிலிருந்து மிதுனத்திற்கும், மிதுன ராசிலிருந்து கடகத்திற்கும், கடகத்திலிருந்து மீண்டும் மிதுனத்துக்கும் குரு peyarchi வராரு. ஸோ குருவான் கிட்டத்தட்ட மூன்று ராசிக்கு மாறி மாறி peyarchi அடைஞ்சிடுறாரு. அப்போ நவம்பர் பதினொன்னுக்கு பிறகு மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் அடுத்த guru peyarchi முடியும் வர, அதாவது அடுத்த வருஷம் வரைக்கும் இங்கே தான் இருக்க போறாரு. ஓகேங்களா? ஸோ வந்து ரெண்டாயிரத்தி இருபது முடியும் வரை மிதுனத்திலேயே அடுத்து இருக்க போகிறார் இந்த குரு பகவான். அப்போ மீண்டும் இந்த எட்டாம் வீட்டுக்கு வர்றதுனால கண்டிப்பா மக்கள் செல்வாக்கு, ஒரு போட்டிகளில் ஜெயிச்சு நீங்க பெரியதளவு பெயர் புகழ் பெறுவீங்க.
ஸோ கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா அதுக்குண்டான கௌரவம், பெயர், புகழ் உங்களுக்கு கிடைக்க போகுது. சமூக ஊடகங்கள்ல பிரபலமாகக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டு. ஸோ பெற்ற கடன், பிள்ளை கடன் கண்டிப்பா உங்களுக்கு முடிஞ்சே போகுது. இந்த ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை செஞ்சு முடிச்சிருவீங்க. அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய பணம், ஸோ இன்சூரன்ஸ் பணமா இருக்கலாம், பிஎஃப் பணமா இருக்கலாம், சம்பள பாக்கியா இருக்கலாம், சரிங்களா, அல்லது ஒரு சொத்துக்கள் ரீதியாக உங்களுக்கு வேண்டிய பங்குகளாக இருக்கலாம், தொழில் ரீதியாக வரக்கூடிய ஷேரா இருக்கலாம். அப்படி உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகளும் கிடைக்க வேண்டிய பதவிகளும் முடிய வேண்டிய கடமைகளும் முடிந்தே தீரும். ஸோ கடமையும் காசும் பதவியும் உங்களுக்கு கிடைத்தே தீரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவானுடைய பயிற்சியின் மூலமா. நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அனுசரிச்சு பண்றீங்களா? ஸோ ஐந்தாம் வீட்டுல சனிவான் இருக்கிறதுனால உளவார பணி, சமூக சேவை, மற்றவர்களுக்கு மருத்துவ தானம், ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் போன்ற விஷயத்தை ஃபாலோ பண்ணி, முக்கியமா ஊனமானவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. ஆடை வஸ்திர தானம் செய்யுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதிர்ஷ்டம் கிடைக்கணும்னா அஷ்டமி அன்று கால பைரவரையும் அஷ்டலட்சுமி வழிபாடுகளும் பண்ணுங்க. கண்டிப்பா பெரிய அளவு நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். ஸோ நல்லது. நாம் இன்றைய Viruchiga rasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.